அனைவருக்கும் வணக்கம். நீர் உணவு பழக்கத்தை, உணவில்லாமல் வாழும் கலையை உலகத்துக்கு கண்டுபிடித்தது, அறிமுகப்படுத்தி வருகிறது தமிழர் நாகரிகம். தமிழர் நாகரிகம் அனைத்து மனிதனையும் அனைத்து மக்களையும் மனிதனாக பார்க்கிறது. அவர்களுக்கு எளிய முறையில் இந்த மருத்துவத்தை சொல்லித்தர கடமை இருக்கிறது. இது அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பாகும். இந்த கண்டுபிடிப்பை உலகறிய செய்வது நமது கடமையாம். உலக அறிய செய்வது நமது கடமையாகும். ஆக நாம் தமிழர் நாகரிகம் என்பது யாதும் ஊரே யாவரும் கேளிரும் என்கின்ற மனதை அடிப்படை கொண்ட நாகரிகம். ஆக நம்ம வையத்துள் வாழ்வாங்கு வாழுதல், நாம் எப்படி மதத்தின் மேல் மூட நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ, எப்பொழுது சமய சடங்குகள் மூட நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ, அதே போலத்தான் உணவிலும் மூட நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இது மேற்கு நாட்டு மக்களுக்கும் பொருந்தும், கிழக்கு நாட்டு மக்களுக்கும் பொருந்தும். ஆனால் மூட பழக்க வழக்கத்தை, உணவு மூட பழக்க வழக்கத்தை அடியோடு அறுத்தெறிய வேண்டும் என்று கண்டுபிடித்தவர்கள் சித்தர்கள். அதில் முதன்மையானவர் திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி. இதெல்லாம் நமக்கு மூடப்பழக்கத்தை அறுத்தெறிந்து மனதின் மூலமாகவே உடம்பை சரி செய்வது எப்படி என்றெல்லாம் கண்டுபிடித்தார்கள். அதற்கு மனதை ஐந்தாக பிரித்தார்கள். நாம் அதை வைத்துக்கொண்டு வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி, எப்படி ஆரோக்கியத்தை நமக்கு காட்டினார் என்பதை நான் சொல்லி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது திருக்குறளில் இருக்கிற பல்வேறு உண்மைகளை நாம் பேசுவோம். திருக்குறள் இருக்கிற சில முக்கியங்கள், இதை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை எப்படி பெறுவது, யார் பெரிது என்பதை விட யார் புத்திசாலி, யார் பிரச்சனைகளை சிக்கலுக்கு தீர்வு காண்பது அப்படின்னு நமக்கு தேவை. சிக்கலுக்கு யார் தீர்வு காண்கிறார்களோ, உலக மக்களுக்கு யாரு கண்டுபிடித்து தருகிறார்களோ அவர்கள் தான் மனிதர்கள். ஆக அந்த வகையில் நாம் தமிழர் நாகரிகத்தை, இந்த நீர் மருத்துவத்தை நாம் கை கொள்ள வேண்டும். இது எளிமையானது. ஒரு குழந்தை தன் தாயிடமிருந்து மொழியை கற்றுக்கொள்கிறது. அதற்கு பிறகு எழுத்தென்று வந்தால் அந்த குழந்தைக்கு தமிழ் மொழிதான் எளிமையாக இருக்கும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குறளில் சில முக்கிய பகுதிகள் சுருக்கமும் அதை ஒட்டிய சில சிந்தனைகளும், இதை வைத்துக் கூட நம்ம மருத்துவம் செய்ய போகிறோம். மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். சரி, வாழ்வாங்கு வாழ்வுதல் எப்படி?
தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், அவம் செய்வார் ஆசையில் பட்டு, அவம் செய்வார் ஆசையில் பட்டு. தவம் செய்வது எப்படி? தவம் உற்றநாய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. அப்ப தவம்னாவே பசிதாகத்தை கட்டுப்படுத்துவதுதான் தவம். இதுதான் இயற்கை. சரி, உற்ற நோயை பசியை வெல்வது எப்படி? மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி. இதுதான் விஷயமே. அருந்தினால் அற்று போகுது. அதாவது இப்ப தண்ணீர் அருந்துறேன், இப்ப நான் தண்ணீர் அருந்துறேன் பாருங்க. இப்போ இது பெரிய போத்தல், இதுதான். இது உள்ள போச்சுன்னா எந்த கெடுதலும் பண்ணாது. ஆனா தீராம பார்த்துக்கணும். தீராம பார்த்தோன்னா அவ்வப்போது உடல் பயன்படுத்துகின்ற தண்ணீரை தீராமல் பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 1 லிட்டர் தண்ணி இருக்கு. இது ஒரு நாளைக்கு நீங்க பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மில்லி தண்ணி நான் பயன்படுத்திருக்கேன். சாயங்காலத்துக்குள்ள நான் 300 400 ml தண்ணி பயன்படுத்தப்ப ஒரு நாளைக்கு எனக்கு வந்து இந்த உடம்பு தனக்கு தேவையான சக்தியை, காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை, காற்றில் இருக்கிற நைட்ரஜனை, காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை அது புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவர்கள் காற்றிலிருந்து அந்த படலங்கள், சிலிக்கான் படலம், அந்த பாலிஎத்திலின் படலம், சிலிக்கான் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. சிலிக்கானை சுட்டெடுத்தோம்னா ஆக்சைடாக மாறுது, நானோ ஸ்ட்ரக்சராக மாறுது. நானோ ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. நானோ ஸ்ட்ரக்சர் அதாவது என்னன்னு படித்து காட்டுறேன் பாருங்க, ஆச்சரியமா இருக்கான்னு பாருங்க உங்களுக்கு. அதை மட்டும் படித்து காட்டுறேன். அதாவது இப்படித்தான் உயிரியல் பண்புகளை ஆராய்ச்சி பண்றாங்க. இனி போக போக சித்தர்கள் இதெல்லாம் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அதை நவீனப்படுத்துறாங்க. அது ஒரு சிலிக்கான் படலம், சிலிக்கான் ஆக்சைடு, அதுக்கு பேர் சிலிக்கான் மெட்டீரியல் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சிலிக்கான் நானோ ஸ்ட்ரக்சர். இந்த நானோ ஸ்ட்ரக்சராக மாறுகின்ற பொழுதுதான் அது கிளாசிக்கல் பிசிக்ஸ்லேருந்து மாறி குவாண்டம் பிசிக்ஸ் மாறுது. குவாண்டம் பிசிக்ஸ்க்கு அது வந்து எந்த உள்ளீடும் தேவையில்லை, அது தானாகவே இயங்கும். அதான் அப்போ உடம்பு குவாண்டம் பிசிக்ஸில் வேலை செய்யுது. நானோ ஸ்ட்ரக்சர் தான் நம்ம உடம்புல எல்லாமே நானோ தான் எல்லாமே. ஒரு நாளைக்கு நம்ம உடம்புல பல கோடி செல்கள் உற்பத்தி ஆகிறது. பல கோடி, ஒரு நாளைக்கு 30 கோடி செல்கள் உற்பத்தி ஆகின்றன. 30 கோடி செல்கள் இறக்கின்றன. எடை கூடுவதும் இல்லை, எடை குறைவதும் இல்லை. நாம் தவறான உணவை தின்பதனால், உணவின் மேல் இருக்கிற மூட நம்பிக்கையின் காரணமாகத்தான் வெள்ளைக்காரனை விட நமக்கு மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கு. நம்மளை விட வெள்ளைக்காரனுக்கு மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கு. உணவு மேல் இருக்கிற மூட நம்பிக்கை, அப்புறம் நமக்கு பல வகையான மூட நம்பிக்கை, எல்லாமே மூட நம்பிக்கை தான். நமக்கு ஆரோக்கியத்தை தராது எல்லாமே மூட. நமக்கு செலவு கம்மியாக இருக்கணும், ஆரோக்கியம் அதிகமாக இருக்கணும், செலவு கம்மியாக இருக்கணும், ஆரோக்கியம் அதிகமாக இருக்கணும். ஆனால் மனம் போனபடி திங்க ஒரு பொருளுக்கு 1000 ரூபா கொடுத்து வாங்கினா ஆரோக்கியம் வருமா? ஒரு பொருளை 1000 ரூபா கொடுத்து வாங்குறோம், 1000 ரூபா வாங்கி திங்கிறோம். ஆணவத்தின் காரணமாக ஆடம்பரத்தை திங்கிறோம். ஆடம்பர இடத்துல போய் சாப்பிட்றது, சாதாரண இடத்துல சாப்பிட்டா அது 10 ரூபான்னா ஆடம்பர இடத்துல போய் சாப்பிட்டா அது 1000 ரூபாய்ங்கிறான். அப்படியெல்லாம் ஆணவ மனிதனுக்கு இருக்கு. அப்படி ஒரு மூடத்தனம். ஆடம்பர விடுதலை போய் சாப்பிட்டா அது ஆரோக்கியம் வரும்னு இவன் நினைக்கிறான், அது ஒரு மூடத்தனம். சாதாரண இடத்துல போய் சாப்பிட்டோம்னா ஆரோக்கியம் நினைக்கிறான், அது ஒரு மூடத்தனம். எல்லாம் மூடத்தனத்தினுடைய உச்சக்கட்டம் தான் மனிதனை பிடிச்சி ஆட்டி கொண்டு இருக்கிறது. அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா பசி என்பது என்ன? பசி என்பது வேறு, உணவு என்பது வேறு. உணவு என்பது ஆடம்பரம், மூடத்தனம் தான். ஆக நீங்க மூடத்தனமா தின்னு போட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்ப்பீங்க? இந்த மூடத்தனம் 1000 ஆண்டுகளா இருக்குது, யாரை குறை சொல்ல போறீங்க? அதான் திருவள்ளுவர் சொல்றாரு, இழிவறிந்து உண்பான் அப்படிம்பாரு. மூடத்தனத்தை அறிந்து உண்பான், இழிவன கேவலம் அர்த்தம். மூடத்தனமா இருக்கிறது கூட கேவலம் தானே. ஆக இந்த நானோ ஸ்ட்ரக்சர் பிசிக்ஸ் ஆர்க் டாட்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பிசிக்ஸ் ஆர்க் டாட்ல போனீங்கன்னா இயற்பியலை மீறும் ஒரு பொருள் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு முன்பு இயற்பியலை மீறி செயலுங்கிறான். அதாவது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நீர் சேகரிக்கும் நானோ துகள்கள்ங்கிறான். நீர் தானாவே காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை, அதாவது காற்றில் இருக்கிற ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா பயனற்ற ஈரப்பதம் நிறைய இருக்கு. பயனற்ற ஈரப்பதம் இப்போ குறிப்பிட்ட ஈரப்பதம் அதிகமாச்சுன்னா மழையா பொழியுதுன்னு சொல்றான். இது சூரியன் கடலுக்குமான உறவு. சூரியன் இருக்கிறது, கடல் நீர் ஆவியாயிட்டே இருக்கு. சூரியன் மறைந்தாலும் கடல் நீர் ஆவியாய் அது போயிட்டே இருக்கு. அந்த வெப்பத்தின் காரணமாக நீராவி வந்து போயிட்டே இருக்கும். பூமி எங்கும் நீராவி சூழ்ந்து இருக்கிறது. அது பயன்படுத்த முடியாத நீராவி. சில தாவரங்கள் அப்படியே உறிஞ்சிருக்கு, அந்த நீராவி உறிஞ்சி பச்சையா இருக்குதுங்கிறான். இதெல்லாம் ஆராய்ச்சியில பாலைவன பள்ளிகள் வந்து அந்த உடல் தகவமைப்பு முள்ளு முள்ளா இருக்கும், அதுல பட்டு குளிர்ச்சியாகி தண்ணீர் அப்படியே குடிச்சுக்குதுங்கிறான். இப்படிதான் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆகையினால இதுக்கு எப்படி நடக்குதுன்னு கண்டுபிடிக்கும் பொழுதுதான், அதாவது அந்த பாலைவனத்தில் இருக்கிற அந்த உலர்ந்த ஆவி, உலர்ந்த காற்று இருக்கு இல்லையா, அதுலேயே இந்த தண்ணீரே அது உறிஞ்சி வெளியே தள்ளுதுங்கிறான். அதாவது attraction and repulsion, water attraction, water repulsion, water sucking and water டெலிவரிங்கிறான். இப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அப்படின்னு எப்படி என்ன அர்த்தம் தெரியுமா? அது இயற்கையாகவே நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது வந்து பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நானோ ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய அந்த நானோ டெக்னாலஜி துறையை சேர்ந்த மாணவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் அது வந்து உயிர் இப்படித்தான் இயங்குது, ஒரு உயிர் இப்படித்தான் இயங்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓ, அப்போ ஒரு செயற்கையா இருக்கிற நானோ துகளே தண்ணீரை உறிஞ்சு கொள்ளும் பொழுது இயற்கையா இருக்கிற மனிதன், இயற்கையா இருக்கிற தாவரத்துக்கு சக்தி எங்க இருந்து வருதுன்னா காத்துல சக்தி எடுத்துக்குது. அது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்ச நாள் போனா நைட்ரஜனை இந்த உடம்பு இழுத்துக்குன்னு சொல்ல போறான்.
இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நைட்ரஜனை இந்த உடம்பு இழுத்துக் கொள்கிறது, ஆக்சிஜனை உள்ள இழுத்துக்குன்னு சொல்றான். நைட்ரஜனும் எனர்ஜியா மாறுதுன்னு சொல்ல போறான். நைட்ரஜன் தான் புரோட்டீனா மாறுது. நீ கார்போஹைட்ரேட்டுக்கு நைட்ரஜனுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ எல்லாரும் நம்ம 100க்கு 100 பேர் கார்போஹைட்ரேட் தான் திம்போம். 100க்கு 100 கார்போஹைட்ரேட் திம்போம். ஆனால் நாம் வந்து எதை சாப்பிட்றது இல்லை, நைட்ரஜனை சாப்பிட முடியாது. நைட்ரஜன் எங்கே இருக்குன்னா நானோ துகள் இருக்குது. நைட்ரஜன் உள்ளே போகிறப்ப வேற பண்பாக மாறிடும். உள்ள நைட்ரஜன் அந்த வெடிமம்னு சொல்லுவாங்க, வெடிச்சத்துன்னு சொல்லுவாங்க. நைட்ரஜனை வெடிக்கிற தன்மைன்னு அர்த்தம். இந்த வெடிக்கிற தன்மை தான் புரதமாக மாறும். அந்த அந்த வெடியில் இருக்கிற நைட்ரஜன் துகள்கள், அணுத்துகள்கள் உடம்பால் ஈர்க்கப்பட்டு உள்ளே சென்று ரத்தத்தில் கலக்கின்ற பொழுது அது புரதமாக மாற்றிக்கொள்கிறது. அது இனப்பெருக்கத்தை சீர் செய்கிறது. ஆனால் நாம் உணவை சாப்பிடுகின்ற பொழுது இந்த உணவை சாப்பிட்டு அசுத்தகமாக மாறுகின்ற பொழுது, சளியாக மாறுகின்ற பொழுது, கொழுப்பாக மாறி உடல் எங்கும் அடைக்கப்படுறதுனால இந்த வெளியே இருக்கிற அந்த நைட்ரஜன் உள்ளே இழுக்கப்படுவதில்லை, வெளியே இருக்கிற ஆக்சிஜன் உள்ளே இழுக்கப்படுவதில்லை, வெளியே இருக்க ஈரப்பதம் உள்ளே இழுக்கப்படாதனால ஒரு படலை மாதிரி ஆயிக்குது. சவ்வு படலை மாதிரி பூசிட்டோம்னா எப்படி நம்ம ஒரு சவ்வு படலம் இருந்துச்சுன்னா உள்ளேயும் போகாது வெளியும் போகாத மாதிரி நம்ம சளிங்கிற சடலத்தை அதிகப்படுத்தி விட்டோம். இயற்கையாக இருக்கிற சளியை மீறி இந்த உணவின் காரணமாக தூண்டப்பட்டு சளி அதிகமாக போனால் சளி அதிகமாக போகுது, மரணம் வந்துடுது, கொழுப்பும் அதிகமாக போகுது. அப்போ மாவு தின்னா கொழுப்பு தான் வரும், மாவை தின்னா சளிதான் வரும். இதை தின்னு போட்டு இதை தான் வெள்ளைக்கார முண்டங்கன்னு சொல்கிறாங்க. வெள்ளைக்கார அந்த வெள்ளை மேற்கு நாட்டு அந்த மூட நம்பிக்கையாளர்கள் உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. விண்வெளிக்கு போய் குடியேறதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் குடியேறியே வந்துட்டா. இன்னும் உணவை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிற இந்த முண்டங்களை வைத்து கூட என்ன செய்வது? அதனால சித்தர்கள் தோன்றினார்கள். அவங்க ஏழாம் அறிவை பெற்று உடம்பை வந்து இப்படி மாற்றினால் புற்றுநோயை வெல்லலாம். மனிதனுக்கு பார்த்தா இந்த மூக்கு சுவாசத்தில் ஏற்படுகின்ற தொற்று நோய், அது வந்து நுரையீரல் சுவாசத்து கோளாறுங்கிறான், ரெஸ்பிரேட்டரி இல்னஸ்ங்கிறான். அதில் புற்றுநோய் வந்துட்டா முடிஞ்ச கதை. சரி, அப்புறம் ஆர்ஐங்கிறான், இன்னொன்று சிஓபிடிங்கிற குரானிக் நுரையில இருக்கிற பல்மோனரி டிசீஸுங்கிறான். என்னன்னு கேட்டால் நுரையில தொற்று நோய்ங்கிறான், அதில் ஆள் வந்து சாவுதாங்கிறான். இப்படி புற்றுநோய் வந்தால் சாவுங்கிறான். புற்றுநோய் வந்து செல்கள் உற்பத்தி ஆகிறது கேட்டால் அமிலத்தன்மை அதிகமாக போச்சுங்கிற. அப்போ நீங்கள் திங்கிறனால தான் அமிலத்தன்மை வரும். இதெல்லாம் கிருமிகளை வரக்கூடியதல்ல. உள்ளே இருக்கிற தவறான கிருமிகள் மேலெழுந்து தகவல் டிஎன்ஏக்கு தவறான தகவல் கொடுத்து டிஎன்ஏ இது பண்ணுது. தொடர்ந்து அமிலத்தன்மை இருக்கும் பொழுது மனிதனுக்கு அது மரணத்தை உருவாக்குகிறது. ஆகினால தான் நாம இதை நம்ம சொல்லி புரிஞ்சுக்கிறோம். ஆக ஏற்கனவே நான் வந்து பல காணொலிகள் போட்டாச்சு. மீண்டும் மீண்டும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வேணும். நிறைய பேர் சந்தேகம் கேட்குறாங்க, அது அவங்களுக்காக சொல்லப்படுகின்ற காணொலி தான். ஆகையினால வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரின் தெய்வத்தில் வைக்கப்படும். ஆகையினால அப்புறம் நீங்க அப்ப உற்றுநோய் என்று சொன்னாலே பசியை வெல்வது எப்படி? அதுக்கு எப்பவுமே பசி வருகின்ற பொழுது தண்ணீரை மருந்து மாதிரி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தோராயமா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 50 ml வச்சுக்கலாம். புரியா? 50 ml இருக்கலாம், 100 ml இருக்கலாம். அது அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு சிறிதளவு. ஏன்னா உடம்பு என்பது காற்றால் என்கிற கருவி. அந்த காற்றால் என்கிற கருவிக்கு உராய்வு வராமல் இருக்கிறது. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 215 16 எலும்பு மூட்டுகள் இருக்கின்றன. இன்னும் பல்வேறு வகையான கூட்டமைப்பு இருக்கின்றன, பல்வேறு இயந்திரங்கள் இருக்கின்றன, ஒன்று ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதுக்கெல்லாம் உராய்வு வராமல் இருப்பதற்காகவும் அவ்வப்பொழுது தண்ணீரை வந்து உடம்பு பயன்படுத்த காரணத்தினால் தண்ணீரை மறக்காமல் சிறிதளவு அருந்து கொண்டிருந்தால் போதுமானது. உங்களுக்கு விஷ உணவுங்கிற விஷம் தேவையில்லை, பசி சாந்தமாயிரும். பசி என்பது ஒரு பரிணாம பிழை. பசி என்பது ஒரு எரர். அது வந்து evolution, hungry is a human எரர்னு பேர். புரியுதா? அது குழந்தைகளுக்கு இருக்கலாம், ஆனால் 15 வயசுக்கு மேல இருக்கிற மனிதனுக்கு இருக்கக்கூடாது. நாம் குழந்தைகளை போல அடம் பிடிக்கக்கூடாது. நாம் ஒழுங்காக மனதை திருப்பி உடல்ங்கிற கோயிலை, உடல் ஒரு கோயில், உயிர் ஒரு இறைவன் நினைத்து நாம் இயற்கை சக்தியில் வாழ. நமக்கு கடவுள்னாவே அண்டம்தான், கடவுள்னாவே விண்வெளி தான், கடவுள்னாவே இயற்கை ஆற்றல் தான். இயற்கை ஆற்றல் தான் கடவுள். இயற்கை தான் நமக்கு எல்லா வகையான உதவியும் செய்கிறது. ஆனால் அது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இல்லாட்டா இயற்கை தப்பான வழியில் கொண்டு போயிடும். நம்மளை வாழ வைக்கிறதும் இயற்கை தான், இல்லைன்னா அது தவறாக கொண்டு போயிடும். ஆக இயற்கை வந்து நம்மளை ஒழிக்கவும் செய்யும், இயற்கை நம்மை வாழ செய்யும். அது பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். நாம் தான் விழிப்புணர்வாக இருந்து உணர்ந்தோரை பண்புடையோரை சார்ந்து வாழ வேண்டுமாக. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே நாம் இதை சொல்லித்தர கடமை இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற 150 கோடி மக்கள் பேரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாம் இதை சொல்லித்தரலாம். அவர்களும் இந்த எல்லா நாட்டு மக்களும் தமிழை ஓரளவுக்கு சில சொற்களை அறிந்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தென்னாட்டு மக்கள் தமிழை நன்கு அறிந்திருக்கிறார்கள். தென்னாட்டில் இருக்கிற அனைத்து மொழிகளிலுமே தேவையான அளவுக்கு இந்த தமிழ் மொழி கலந்திருக்கிறது. அவர்களுக்கு இது புரிய நிச்சயமா அவங்களுக்கு புரியும். அதனால அவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், இந்திய மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், உலக மக்கள் நலமாக என்பதற்காகவும் நாம் இதை மொழி மாற்றம் செய்து நீங்கள் படித்துக் கொள்ளலாம். இந்த புத்தகத்தில் 230 பக்கம் இருக்கு, மொழி மாற்றம் செய்து படித்திருக்கலாம். சொல்லி முடிச்சுக்கிறேன். ஆக அருந்தியதும் பின் அற்றுப்போவது நீர். ஆக அந்த தண்ணீரை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜீரநீர் சுரக்காமல் பார்த்து கொள்கிறது. ஜீரநீர் என்பது மரணத்தை உறுதி செய்யக்கூடியது. ஜீரநீர் சுரக்காமல் பார்த்துக்கணும். நீ ஜீரநீர் சுரக்கிறதை வைத்துக்கொண்டு மனம் போன உணவை சாப்பிடுகிறாய். ஜீரநீர் சுரப்பது என்பது வேறு, நீ சாப்பிட்ற உணவு என்பது வேறு. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அதனாலதான் ரத்தம் கெட்டு போய் புற்றுநோய் வருகிறது. ஆகினால் நோயற்று வாழ்வு வாழ நீங்கள் சிறப்பான முறையில் நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ளுங்கள். புத்தகத்தை வாங்கி படிங்க. ஒரு மாதம் உங்களுக்கு ஆலோசனை இருக்குது. அதில் நீங்கள் நிறைவடைஞ்சிட்டிங்கன்னா செய்முறைக்கு வரலாம். அப்போ புத்தக கட்டணம் தனியாக இருக்குது, ஒரு கட்டணம் வச்சுருக்கேன். ஆலோசனை கட்டணம் தனியாக வச்சுருக்கிறேன். அது போக செய்முறை கட்டணம் வச்சுருக்கிறேன். புரிஞ்சா செய்யுங்க, நோயற்ற வாழ்வு வாழலாம். செலவே இல்லாமல் இயற்கை ஆரோக்கியம் தருகிறது. நீங்கள் செலவு செய்து ஆரோக்கியத்தை பெற முடியாது. நிறைய சாப்பிட்டால் ஆரோக்கியம் வரும் என்பது முட்டாள்தனம். கோடிக்கணக்கில் செலவு செய்தால் மருத்துவம் கிடைத்துவிடும் என்று சொல்வது முட்டாள்தனம். கோடிக்கணக்கில் செலவு செய்வது மருத்துவம் படித்து விட்டால் நம்ம அறிவாளி ஆகலாம் என்பது முட்டாள்தனம்.
ஆக உடல்நாடுகள் எங்கே வேணாலும் நீங்கள் தப்பிக்க முடியாது. நோயற்ற உடம்பை பெற்றால் மட்டும்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். அதற்கான தொழில்நுட்பம் இருக்க வேண்டும், அதற்கான கலைகள் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதாவது சொல்லுவாங்க, பெரியவர்கள் சொல்லுவாங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். நன்றி.